இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப வைரலாக இருக்கிற வீடியோ அப்படி என்னன்னு பார்த்தோன்னா, மயிலாடுதுறை டிஎஸ்பி சுந்தரேசன் அவருடைய வீடியோ. அவர் ரொம்ப என்னெல்லாம் அவருக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத சொல்றாரு. எதனால் வந்து அவருடைய வாகனம் பறிக்கப்பட்டது, அவர் மதுவிலக்கு மற்றும் அமலாக்கத்துறையோட டிஎஸ்பியா இருக்காரு, எதனால் வாகனம் பறிக்கப்பட்டது, என்னெல்லாம் அவருக்கு மேலதிகாரிகளால் அழுத்தம் கொடுக்கப்பட்டதெல்லாம் அவர் ரொம்ப தெளிவாக பேசுறாரு. அப்புறம் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு மேலதிகாரியை வந்து இன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திக்கும் போது அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, தவறான தகவல், தவறான தகவல் அப்படின்னு அவர் சொல்றாரே தவிர வந்து அதை எதையுமே என்ன நடந்துன்றது அவர் விளக்கல. ஆனா அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்ப அந்த மேலதிகாரி அறிவித்ததையும் பார்த்தோம், செய்தியாளர் சந்தித்தையும் பார்த்தோம். இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஊடகங்கள்ல ஒரு மேலதிகாரி துறை ரீதியான பர்மிஷன் எதுவும் இல்லாமல் அவராக பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கு. அவர் கொடுத்துருக்காரு, தைரியமாக அவர் கொடுத்துருக்காரு. ஏன் கொடுத்தாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவர் அந்த ஊடக சந்திப்பிலேயே சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு, நான் அந்த புரோட்டோகால்லாம் மீறி தான் இப்போ கொடுத்துருக்கேன், இதற்கு வந்து துறை ரீதியாக நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பார்கள், அந்த இதெல்லாம் யோசிச்சுட்டு தான் நான் பேசுறேன் அப்படிங்கிறதையே அவர் பதிவு செய்கிறார். அவர் என்ன யோசிச்சாரோ அதுதான் நடந்திருக்குது. இப்போ கடைசியாக கிடைத்த தகவல் படி அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு.
சஸ்பெண்ட் ஆயிருக்கு
அதை விட அவர் சொன்ன குற்றச்சாட்டுக்கு அந்த எஸ்பி பதில் சொன்னது ரொம்ப அழகாக இருந்தது. அவர் ஒவ்வொரு விஷயத்திலையும் எப்படி எனக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத டிஎஸ்பி சுந்தரேசன் சொல்றார். ஃபர்ஸ்ட் அந்த மெய்யநாதன் அமைச்சர் வந்தப்பதுலேருந்து இவருடைய அந்த பாதுகாப்புக்காக கான்வாய்க்காக இவருடைய வண்டி கெட்டது, அந்த வண்டி ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கிறது, அதை கொடுக்க முடியாதுன்னு நான் சொன்னேன்.
கான்வாய்க்காக
அதுக்கு அந்த பர்மிஷன் வாங்குறதுக்கே நீங்க வந்து ப்ராப்பர் என்ன வழியோ அது சம்பந்தமாக லெட்டர் எழுதி கேட்கணும். ஏன்னா அவர் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாரு, நான் வண்டி கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை, ஏற்கனவே இங்க திருவள்ளூர்ல இந்த ஜெயராமனை அந்த இது அவருடைய வண்டியில தான் கடத்துனாங்கிற ஒரு இஷ்யூலாம் போயிட்டு இருக்கிற நேரத்துல நான் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கேன், நீங்க ப்ராப்பர் சேனல்ல வாங்க அப்படின்னு சொன்னேன்.
ஒரு இன்னொரு மேலதிகாரி ஏடிஜிபி
இருந்தாலும் என்னை வந்து இப்படி நான் சொன்னேன் அப்படிங்கிறதுக்காகவே என்னை வந்து திருச்செந்தூர்ல டியூட்டி போட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து திரும்ப திருவாரூருக்கு போட்டாங்க.
பந்தோபஸ்து
திருவாரூர்லேயே ஒரு வாரம் தங்குறது மாதிரிலாம் பண்ணாங்க. இப்படி எனக்கு பல டார்ச்சர்கள் கொடுத்தாங்கன்னு அவர் ஏற்கனவே இது கொடுத்துருக்காரு. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு எஸ்பி பதில் சொல்லும் பொழுது அது தவறான தகவல், அவர் அப்படி அப்படி கிடையாது, இல்லை இது அது கிடையாது, இது கிடையாது, இப்படிதான் சொன்னாரே தவிர இது பிறகு உட்காந்து இப்போ உட்காந்து தோண்டி துறாவி எல்லாத்தையும் பழைய ஃபைல்லாம் எடுத்திருப்பாங்க போல இருக்கு. இப்போ அந்த சுந்தரேசன் மீது பல குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த குற்றச்சாட்டெல்லாம் அவங்க சொல்றாங்கன்னா அவரை ஏன் சர்வீஸ்ல வச்சிருக்காங்கிறது நம்ம கேள்வி கேட்கணும். அவர் என்னன்னா 2005 2006 இதுல வந்து நந்தம்பாக்கத்துல அவர் இருந்தாராம். அப்ப வந்து வழக்கு சம்பந்தமான ஆவணங்களை எல்லாம் அவர் சரியா மெயின்டைன் பண்ணலையாம்.
அப்படி ஒரு குற்றச்சாட்டு அவருக்கு இருக்குதான். வள்ளியூர்ல அவர் வேலை பார்த்துட்டு இருந்தபோது ஒருத்தருக்கு மேல கேஸ் இருக்குதான், ஆனாலும் கூட அவருக்கு பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன்ல ஓகே இது பண்ணி கொடுத்துருக்காராம். அது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு இருக்காங்க. 2008 துரைப்பாக்கத்துல இங்க வேலை பார்த்துருக்காரு. அவர்கிட்ட யாருக்கோ ஒரு கேஸ் விஷயமா 40,000 அவர்கிட்ட காசு வாங்கியிருக்காராம் லஞ்சமாக. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் துரைப்பாக்கத்துல வந்து இருந்தப்ப 2 டாஸ்மாக் கடை அங்க வந்து மேனேஜர்ஸ்கிட்ட ஒரு டீல் பேசி மாசம் 3000 ரூபா கொடுக்கறது மாதிரி ஒரு செட்டப் ஏதோ ஒன்று இருந்ததாம். அப்புறம் துரைப்பாக்கத்திலே வந்து ஒரு லேடிக்கிட்ட செல்போனில் ரொமான்டிக்காக பேசியிருக்கிறாராம். இது போன்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் இப்போ தேடி துளாவி அவர் மீது என்னென்னலாம் அஃபென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அஃபென்ஸ் சொல்லியிருக்காங்க, இந்த கேஸ்லாம் இருக்குது, இது உண்மையா இல்லையாங்கிறதெல்லாம் அடுத்து வச்சுப்போம். இப்போ இதெல்லாம் அவர் ப்ரெஸ் மீட்ல வந்து ஒரு விஷயத்த சொன்ன பிறகு தானே இப்போ நீங்கள் இதெல்லாம் சொல்றீங்க. நீங்கள் இது மாதிரி இப்போ இந்த விஷயம்லாம் பண்ணது, இதெல்லாம் அவர் மேலே இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா துறை ரீதியாக அவருக்கு எப்பப்பெல்லாம் அவர் மீது நடவடிக்கை சார்ஜ் மெமோ ஏதாவது நீங்கள் கொடுத்துருக்கீங்களா, அதையும் சேர்த்து சொல்லணும்ல அப்படிங்கிறது. அவர் மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறாரு. அவர் 2 பேர் மீது சொல்லியிருக்காரு. ஒன்று உளவுத்துறை செந்தில்வேலன் மீதும் டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் மீதும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த துறை போலீஸ் துறை அது முதல்வர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறதா இல்லை 2 அரசு உயர் போலீஸ் அதிகாரிகள் கையில் தான் இருக்கிறதா, பல விஷயங்கள் இவருக்கு சரியாக சொல்லப்படுவதே இல்லை அப்படிங்கிறது பல நேரங்களில் குற்றச்சாட்டாக இருக்கிறது. அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவில் என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரில. அது ஒரு இஷ்யூ நடந்து போச்சு, அதை வந்து இவங்க சரி பண்ணுறதுக்காக பண்ணுறதே அது சொதப்பலாக முடிகிறதெல்லாம் பார்க்குறோம். எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் உடனே வந்து கமிஷனரை வச்சு ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்து அந்த விசாரணையே எந்த திசையில போகணும் அப்படிங்கிறது மாதிரியே ப்ரெஸ் மீட்டை கொடுத்து முடிச்சிடுறாங்க.
அப்படியே இருந்தா கூட ஏதாவது திமுகவோட கொடி அந்த மாதிரி தான் அனுதாபிகள் அப்படின்ற ஒரு புதுசா ஒரு
ஆனால் அனுதாபிகள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர் வேற எந்த சார்ட்டையும் பேசலை அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே அதை முடிச்சிடுறாங்க. ஏரோப்ளேன் மோடில் தான் பேசுனாங்கன்னா எல்லாத்தையும் விசாரணை தொடங்குவதற்கு முன்னாகவே எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலையும் வெளியில சொல்லிடுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். தொடர்ச்சியாக பல போலீஸ் அதிகாரிகள், அதாவது ஃபீல்டில் இருக்கக்கூடிய போலீஸ் உயர் அதிகாரிகள் இல்லை, கீழே இருக்கிற அது கான்ஸ்டபிள் லெவலில் எஸ்ஐ லெவலில் இருக்கிறவங்களுக்கு பல அழுத்தங்கள் வருகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதே நம்ம ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கோம். தென்காசியில் வந்து ஒரு எஸ்ஐ வந்து குறிப்பாக இந்த கனிம வள கடத்தல்லாம் தடுத்தாருன்னு சொல்லி அவருக்கு அழுத்தம் கொடுக்குறார். அவர் வந்து லாரியை பிடிச்சிட்டு வர்றாரு, மேலே இருக்கிற அதிகாரி லாரியை போன்னு அனுப்பிச்சி விட்டுறாரு. நாளைக்கு வந்து ஊழல் குற்றச்சாட்டு ஏதோ வந்ததுன்னா பிடிச்சிட்டு வந்து சார்ஜ் ஷீட் போட்டு நான் எஃப்ஐஆர் போட்டோம், நானே ஏன் நான் தான் காசு வாங்கிட்டு விட்டேன்னு நாளைக்கு பிரச்சனை வரும், எனக்கு பெரிய அழுத்தம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் வந்து ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொல்றதே அவர் வந்து மீடியாவுக்கு சொல்லி பேப்பர்லலாம் வந்தது உங்களுக்கு தெரியும், டிஜிபிக்கு அவர் அனுப்பிச்சது. அது போல 2-3 பேர் சவுத்துல வந்து நடந்தது. பல போலீஸ் உயர் அதிகாரிகள் என்ன பண்ணாங்க, தங்களுக்கு அழுத்தம் இருக்கிறது, வேலை அழுத்தம் இருக்கிறது அப்படிங்கிறது பல விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. பெண் போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. அதனால தான் இப்போ திடீர்னு இந்த சிவகங்கை சம்பவம் நடந்த பிறகு பெண் போலீஸாளர்களை வந்து பாதுகாப்பு பணியிலேயே அமர்த்தக்கூடாது அப்படின்னு டிஜிபி உத்தரவு போடுற அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா போக்சோ வழக்கு நிறையா இருக்குதான், அதை வந்து அவங்க கவனிக்கணும். அப்படின்னா தமிழகத்துல போக்சோ நிறையா இருக்குது, பெண்டிங் கேஸே நிறையா இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. ஒரு அண்டர் பெர்ஃபார்மராக அந்த துறையுடைய அமைச்சர் இருக்கிறார். அந்த துறையுடைய அமைச்சர் யாரு? அவர் தான் முதல்வர் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். பாருங்க, அவங்களுக்கு வேண்டப்பட்ட அந்த ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கு இருக்கக்கூடிய அவங்களுடைய பார்வையில் இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரி எவ்வளவு சொதப்பலாக இருக்கிறதுங்கிறது ஒன்று போலீஸ் துறை. அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் வந்து பள்ளிக்கல்வித்துறை, அது எந்த அளவுக்கு சொதப்பிட்டு இருக்கு டெய்லி அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆகவே ஒரு அண்டர் பெர்ஃபார்மிங் ஒரு மினிஸ்டராக, ஆஸ் எ மினிஸ்டராக முதல்வர் இருக்கிறார் அப்படிங்கிறது அந்த செய்தி காட்டுகிறது. சட்டம் ஒழுங்கு எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னால போலீஸ் துறையில இப்படி பகிரங்கமாக உயர் அதிகாரிகள் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு, ஒரு பிரஸ் மீட்டு இதெல்லாம் சொல்லியிருப்பாங்களான்னு என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஜெயலலிதா பீரியட்லாம் பார்த்துருக்கோம், போலீஸுக்கு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்துருந்தாங்க. பல எஃபிஷியன்ட் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வெளியில தெரிஞ்சாங்க. இவங்கெல்லாம் அப்படி ஒரு ஒரு பந்தாவான போலீஸு, ரொம்ப ஸ்ட்ரிக்டான போலீஸு, நடவடிக்கை கூடக்கூடிய இவங்க வந்து வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள்லாம் பார்க்க மாட்டாங்க, ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுப்பாங்க, என்கவுண்டர் பண்ணிடுவாங்க அப்படி இப்படிங்கிற ஒரு ஒரு அச்ச உணர்வு, பயம் இருந்தது. ஆனால் இப்பொழுது என்னன்னா போலீஸ்காரர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அவரே சொல்றார் சுந்தரேசன், என்னுடைய உங்களுக்கு வேணா என் உயிர் துச்சமாக இருக்கலாம், ஏன்னா என் குடும்பத்துக்கு முக்கியம் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாருன்னா போலீஸ்காரர்களுக்கே உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு சூழல் தான் இருக்கிறது அப்படிங்கிறதான் காட்டுது. மிக மோசமான நிலையிலே இந்த காவல்துறைக்கு செயல்பாடு இருக்கிறது. அதற்கு காரணம் அந்த துறையுடைய அமைச்சர் தான் அப்படிங்கிறத அந்த செய்தி காட்டுது.